பத்தாயிரம் ரூபாய் இலவச கொடுப்பனவு தொடர்பான மகிழ்ச்சி தகவல் சற்று முன்னர் வெளியாகி இருக்கிறது. அதன்படி உங்களுக்கு தெரியும், நாட்டில் இடம்பெற்ற இந்த டித்வா புயலினுடைய பேரனர்த்தம் காரணமாக நாட்டினுடைய பல பகுதிகளிலும் பல மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தொடர்ந்தேர்ச்சியான கொடுப்பனவு நடவடிக்கைகள் மாவட்ட செயலகங்கள் ஊடாகவும் பிரதேச செயலகங்கள் ஊடாகவும் கட்டம் கட்டமாக கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த டித்வா புயலினுடைய தாக்கம் காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பான விடயம் இன்றைய தினம் ஜனாதிபதி ஊடக பிரிவினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில் இன்றைய தினம் ஜனாதிபதி ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களாக டித்வா புயலினுடைய தாக்கம் காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பில் கிட்டத்தட்ட ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த நிதிகள் அனைத்தும் தற்போது அந்தந்த மாவட்ட செயலகங்களூடாக ஒவ்வொரு பிரதேச செயலகங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இதில் இந்த டித்வா புயலினுடைய தாக்கம் காரணமாக அதிகம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை தொடர்வதற்காக கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட இருப்பதாகவும், இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவில் அரசாங்க திரை சேரியிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவும், அதே போல ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவுமாக வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, பொலனறுவை, மொனராகலை, மன்னார் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக கிடைக்கப்பெறக்கூடிய அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகள் முற்றுமுழுதாக கொடுத்து முடிக்கப்பட்டிருப்பதாகவும், அதேபோல ஏனைய மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கான விசேடமாக அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான கொடுப்பனவுகள் தொடர்ந்தேர்ச்சியாக கட்டம் கட்டமாக வழங்கப்படும் என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஜனாதிபதி நிதியத்தின் மூலமான அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு திட்டம் தான் தற்போது ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் அதிகம் பாதிக்கப்பட்ட அந்த மாவட்டங்களுக்கான கொடுப்பனவு நடவடிக்கைகள் பூர்த்தி செய்யப்பட்ட நிலைமையிலும் ஏனைய பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கான கொடுப்பனவுகளும் தொடர்ந்தேர்ச்சியாக வழங்கப்பட இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. அதேபோல பொதுமக்கள் இந்த செய்தியை பார்த்தவுடன் உடனடியாக உங்களுடைய பிரதேச செயலகங்களுக்கோ அல்லது மாவட்ட செயலகங்களுக்கோ சென்று எங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்கவில்லை அல்லது எங்களுடைய எங்களுக்கு இன்னும் கொடுப்பனவு கிடைக்கவில்லை என்பதாக நீங்கள் தர்க்கங்களில் ஈடுபட வேண்டிய அவசியமில்லை. தற்போதுதான் ஒவ்வொரு பிரதேச செயலகங்களுக்கும் இந்த நிதி கட்டம் கட்டமாக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக நாளடைவில் உங்களுடைய கிராம சேவகர் பிரிவுகள் மூலமாக உங்களுக்கான அந்த கொடுப்பனவுகள், அதாவது உங்களுடைய பெயர் விவரங்கள் அதில் உள்வாங்கப்பட்டு கிராம சேவகர்கள் மூலமாக அது சரிபார்க்கப்பட்டு பின்னர் உங்களுக்கு அந்த கொடுப்பனவுகளும் வழங்கப்படும். எனவே முடிந்தளவு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் அதே போல பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கும் இந்த தகவல் பிரயோசனமுடையதாக இருக்கும். அவர்களும் இந்த கொடுப்பனவு தொடர்பான விடயங்களை தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுபோன்று தொடர்ச்சியான பயனுடைய செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே.